இந்த வயசுல ரெண்டாவது கல்யாணம் தேவையா? நடிகர் பப்ளுவை ஷீத்தலும் விட்டுட்டு போயிட்டாங்களா? நடிகர் பப்ளு என்ற prithiveeraj கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல சினிமாவுல டிராவல் ஆயிட்டு தான் வராரு. தன்னுடைய குழந்தை பருவம் முதல் இப்போ வரைக்கும் சினிமாவுல ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். ரீசெண்ட் டைம்ஸ்ல சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கிடையில தொலைக்காட்சியில அப்பப்போ ஹோஸ்டாவும் வேலை பார்த்துட்டு போவாரு. ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல ஃபேம் இவருக்கு இருக்கு. இப்போ இவருக்கு 57 வயசு ஆகுது. இந்த வயசுலயும் உடலை கட்டுக்கோப்பா வச்சுக்கிட்டு கடினமான உடற்பயிற்சியையும் ரொம்ப அசால்ட்டா செஞ்சிட்டு இருக்காரு. நல்லா போயிட்டு இருந்த இவரோட லைஃபும் இவரோட ஃபேமும் கடந்த ஒரு வருஷத்துல டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு முக்கியமான காரணம் இவரோட வாழ்க்கையில குறுக்கிட்ட ஷீத்தல் அப்படின்ற ஒரு இளம் பெண் தான். வெறும் 23 வயசு மட்டுமே ஆன ஷீத்தல் பப்ளு கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. பப்ளுவோட மகளை விட சின்ன பொண்ணு தான் இந்த ஷீத்தல். அந்த பொண்ணு கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல prithiveeraj இருக்காரு அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் அவர் முன்னாடி முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த விமர்சனங்கள் வந்த போது prithiveeraj அமைதியா இல்லாம அந்த நேரத்துல நிறைய இன்டர்வியூ கொடுத்து நான் எந்த தப்பும் பண்ணல, உங்களோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் என்னால வாழ முடியாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த வயசுல உங்களுக்கு பொம்பளை சோக்கு கேக்குதா அப்படின்னு இவரை பத்தி நிறைய மீம்ஸ் வந்துச்சு. அதை ஒரு இன்டர்வியூல ஓப்பனாவே கேட்டாங்க. சார் உங்களை பத்தி இப்படி கேக்குறாங்க, என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் உடனே கேக்குதே அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை நான் டைவர்ஸ் பண்ணதுக்கு காரணமே ஷீத்தல் கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை என்னோட முதல் மனைவி எனக்கு எப்பவுமே கொடுத்தது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் இப்போ ஷீத்தல் கூட தொடர்புல இருக்கிறத பத்தி என்னோட முன்னாள் மனைவி கண்டிப்பா நல்ல விதமா நினைக்கவே மாட்டா, மிகப்பெரிய டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போவா, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா நினைக்க மாட்டா. அவர் கூட பல ஆண்டுகள் குடும்பம் நடத்திய மனைவி குறித்து இப்படி அவர் பேசியிருக்க கூடாது. உங்க மனைவி கூட 1000 சண்டை இருக்கலாம், நீங்க பிரிஞ்சிட்டீங்க தான், பட் அதுக்காக பொது வெளியில அவங்கள பத்தி, அதுவும் உங்க கூட வாழ்ந்த ஒருத்தங்களை பத்தி தப்பா பேசுறது சரியே கிடையாது. ஒரு கணவனா நீங்க தோத்துட்டீங்க. உங்க மனைவி எப்படிப்பட்டவங்களா வேணாலும் இருக்கலாம், ஆனா பொது வெளியில உங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டுமே இருக்கக்கூடிய ரகசியத்தை இப்படி ஓப்பனா வெளிச்சம் போட்டு சொல்றது கேவலமான விஷயம்னு பப்ளு பிருத்திவிராஜா எல்லாரும் தாக்கிட்டு இருக்காங்க. பப்ளுவோட இந்த பேச்சு எல்லாத்துக்கும் ஆப்படிக்கிற மாதிரி ஷீத்தல் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. எஸ், ரெண்டாவதா ஒரு லைஃப்குள்ள போனாங்கல்ல, இந்த 23 வயசு பொண்ணும் பப்ளுவை விட்டுட்டு போயாச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நோண்டி நோண்டி கேட்டாலும் கடைசி வரைக்கும் யாருமே சொல்லல. பட் ஒரு கட்டத்துல தகவல் வெளிவந்துச்சு. ஷீத்தலும் பப்ளுவும் ஸ்டார்டிங்ல லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது நல்லா தான் இருந்திருக்காங்க. பட் போக போக அதிகப்படியான டார்ச்சர் ஷீத்தலுக்கு கிடைச்சிருக்கு. ஷீத்தல் நினைச்ச மாதிரி இந்த லைஃபும் இல்ல, நிறைய விதத்துல என்ன டார்ச்சர் பண்றாரு பப்ளு. பப்ளுவை பொறுத்த வரைக்கும் 1966ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகள்ல நடிச்சு இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கியிருக்காரு. திரைப்படங்கள் மட்டும் இல்லாம தமிழ் தொலைக்காட்சி சீரியல்லையும் இவர் நடிச்சிருக்காரு. நீங்க 80s 90s கிட்ஸா இருந்தா இந்த படம் உங்களுக்கு தெரியும். 4 சுவர்கள், பாரத விலாஸ், அம்மா மனசு, டாக்டர் சிவா, நாளை நமதே, இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துலயும் பப்ளு குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கே பாலச்சந்தர் இயக்கிய வானமே எல்லை அப்படின்ற படத்துல தான் நடிகர் பப்ளு முதல் முதலா ஹீரோவா அறிமுகமானாரு.
அதுக்கப்புறமா தொலைக்காட்சி தொடர்கள்ல நடிக்க வர்றதுக்கு முன்னாடி அவள் வருவாளோ தொடங்கி நிறைய படங்கள்ல ஆன்டி ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. பப்ளுவோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல? 1994ஆம் ஆண்டு பீனா அப்படின்ற ஒரு பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு அஹீத் அப்படின்ற ஒரு மகனும் இருக்கான். அந்த மகனுக்கே இப்போ 28 வயசாயிடுச்சு. ஆனா இவர் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஷீத்தலுக்கு 23 வயசு மட்டும்தான். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பப்ளுவோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் டைவர்ஸ் ஆனதுக்கு காரணமே பப்ளு தான். இவரோட டார்ச்சர் தாங்காம தான் முதல் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே உண்மைன்னு நிரூபிக்கிற விதமா இப்போ இவருக்கு ரெண்டாவது டைவர்ஸும் ஆயிடுச்சு. பப்ளுவோட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவரோட டெய்லி லைஃபை அதிகப்படியா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவரு. அவருக்கு ஒரே ஒரு பார்ட்னர் கூட ஜாலியா லைஃபை வாழ தெரியாது. அவருக்கு எப்பவுமே ஜாலியா ஃபன்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு விமர்சனம் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே அவர் மேல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.